இந்த 5 செடி வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு யமன் வருவார்னு ஒரு மித்து இருக்குது. முதல்ல தும்பை செடி. இந்த செடி பெரும்பாலும் சுடுகாட்டில் தான் வளரும், வேறு எந்த இடத்துலையும் வளராது. இதில் இருக்கிற வாசனையும் அதோட ஆற்றலும் யமனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய இடங்களில் மட்டும்தான் இருக்குமாமா. அதனால் இந்த செடியை வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதாமா. ரெண்டாவது எருக்கம். இது விநாயகருக்கும் சிவனுக்கும் படைக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்குது. இது ரொம்ப சக்தி மிகுந்த செடி. அதனால் வீட்டில் வளர்த்தா தீய சக்திகள் ஏகப்பட்டது வீட்டுக்கு வருமாமா. இது வீட்டுக்கு வெளியில் வளர்க்கக்கூடாதாமா. அதுக்கு பதிலாக கோயிலுக்கு பக்கத்தில் கூட இது வளர்க்கலாமா. மூணாவது ஆவாரம் பூ செடி. இதில் பார்த்தீங்கன்னா அழகான மஞ்சள் பூக்கள் இருக்கும். இதை பலர் வீட்டில் வைக்கிறாங்க. ஆனால் இது வந்து சூரிய வழிபாட்டுக்கு உட்பட்ட பூவாக இருக்கிறதுனால வீட்டில் ஏகப்பட்ட சண்டைகளும் ஏகப்பட்ட வாதங்களும் வருமாமா. அதனால் இதை வீட்டில் வளர்க்கக்கூடாதாமா. இதை வேணால் தோட்டத்தில் வைக்கலாமா, அதாவது விவசாயம் பண்ணுறாங்களா அந்த தோட்டத்தில் வைக்கலாமா. நாலாவது நொச்சி செடி. இது பேய் தடுப்பு செடியாக கிராமங்களில் சொல்லப்படுது. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதாமா. அது ஆற்றலை மாற்றி மன அமைதியை குறைக்குமாமா. வீட்டுக்கு வெளியே வேணால் அதை வைக்கலாமா, வீட்டுக்குள்ளே வைக்கவே கூடாதான். அஞ்சாவது வத்தம் செடி. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முட்கள் இருக்கும். இது வந்து வீட்டில் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா இது வீட்டில் அலங்காரத்துக்காக வைப்பாங்க. இது வாஸ்துபடி ரொம்ப ரொம்ப தப்பாமா.